பார்க்கக்கூடிய மூலிகை கீரை நன்பசரை கீரை. இது தரைப்பசலை என்றும் சொல்வோம். இந்த கீரை நீரடைப்பை, நீர்க்கடுப்பை, உடல் சூட்டை, வாயில் ஏற்படக்கூடிய சுவையின்மையை நீக்கக்கூடியது. பாடலில் அழகாக காணலாம். நீர்க்கடுப்பு நீரடைப்பு நீங்கா மேகமும் போம் ஊர்க்கடுத்து வாராமல் ஓட்டும் கான் பார்க்க ஒன்னா அற்ப இடை மாதே அரோசி சதுர்த்தியத்தை தொலைக்கும் நன்பசரை கீரையது நன்று என்று சொல்லுவார். ஒரு கீரையை அரைக்கீரை செய்வது போன்றே செய்து சாப்பிட்டு நீர்க்கடுப்பை அகற்றிடலாம், நீர் அடைப்பை போக்கிக் கொள்ளலாம், சுவையே இல்லை வாயிலே என்பதை போக்கிக் கொள்ளலாம், தோலிலே ஏற்படக்கூடிய அனைத்து உபாதையும் நீக்கிக் கொள்ளக்கூடிய மா மருந்தாகிறது. பயன்படுத்தி நலமும் ஆரோக்கியமும் பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க ஆரோக்கியமுடன். உணவே மருந்து, மருந்தே உணவு.